அனைவருக்கும் வணக்கம். சாத்தூர் ரயில் நிலையம். இந்த ரயில் நிலையத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்னைக்கு மூணாவது பிளாட்ஃபார்ம் போடப்பட்டு ஓப்பன் செய்யப்பட்டுச்சோ அன்னையிலேருந்தே மக்கள் வந்து பெரிதும் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கன்னியாகுமரி, நாகர்கோவில் சைடுலேருந்து வர ட்ரெயின் எல்லாமே வந்து முதல் நடைமேடையிலே வந்து நின்று போயிடும். ஸோ உள்ளே வர்றவங்க வந்து அப்படியே ட்ரெயினில் ஏறிடுவாங்க, வர்றவங்க இறங்கிடுவாங்க. ஆனால் சென்னை சைட்லேருந்து வர்ற ட்ரெயின் நம்ம அங்கிட்டேருந்து போகிறோம் அப்படின்னா சாத்தூரில் வந்து அந்த மூணாவது நடைமேடையில் தான் வந்து இறக்கி விடுவாங்க. அங்கேருந்து முதல் நடைமேடைக்கு போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக லிஃப்ட் ஃபெசிலிட்டி வந்து கிடையாது. ஒரு 4-5 மாதமாக வந்து பார்த்திங்கன்னா அதோடைய ஒர்க் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. லிஃப்ட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க, நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அந்த லிஃப்ட் ஃபெசிலிட்டி வந்து கொண்டு வரல. மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பெரிய பெரிய ஊருக்கு போயிட்டு வருவாங்க. பெரிய பெரிய லக்கேஜ் தூக்கிட்டு வரும்போது இறங்கி அந்த படியை ஏறி இறங்கி ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஒரு சில பேர் வந்து அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு பிளாட்ஃபார்ம், அதாவது ரயில்வே ட்ராக்கில் கடந்து அந்த இடத்துக்கு நடைமேடைக்கு போய்கிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன பசங்களாம் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு இருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப ஆபத்தாக இருந்துச்சு. சப்போஸ் அங்கே நிற்காத ட்ரெயின் ஒன்று வேகமாக வந்துச்சு அப்படின்னா உயிரிழப்பு கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் சீக்கிரம் போட்டு முடிங்க தென்னக ரயில்வே, அதுக்கப்புறம் இந்தியன் ரயில்வே. மக்கள் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. சின்ன பசங்க அந்த வீடியோவில் பாருங்களேன். சின்ன பசங்க வந்து பார்த்திங்கன்னா ரோட்டை கிராஸ் பண்ணுறேன், அதாவது 3 ரோடு இருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம், செகண்ட் பிளாட்ஃபார்ம் தாண்டி அது மேலே அந்த நடைமேடையில் ஏறி அதுக்கப்புறம் தான் தேர்டு போக முடியும். இவனுங்க நடந்து போகும்போது சென்டரில் ஒரு ரோடு இருக்கும். அதில் வந்து நிற்காத ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே பாஸ் ஆகிற ரோடு. ஸோ அந்த ரோட்டில் நின்று விளையாண்டுட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி ஸ்டேஷன்லலாம் வந்து பார்த்திங்கன்னா சம்டைம் வந்து நிற்காமல் போகிற ட்ரெயினோட அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்க மாட்டாங்க. ரொம்பவே கவனமாக இருங்க. உயிரிழப்பு ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. தயவு செஞ்சு சீக்கிரம் லிஃப்ட்டு போட்டிங்கன்னா மக்கள் அதில் ஏறி போய்க்கிடுவாங்க. படிக்கட்டு ஏறி அந்த பக்கம் போகிறதுக்கு பயந்துக்கிட்டு தான் சில பேர் இப்படி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு.